ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, இன்றைக்கான மெனு தான். சனிக்கிழமை என்ன மெனுங்கிறத காமிச்சிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனிமேல் நம்ம சேனல் லைவ் போடலான்னு ஒரு ஐடியா இருக்குது. நீங்கள் கோவாவில் எந்த இடத்த பார்க்கணுன்னு ஆசைப்பட்றீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த இடத்தையும் நம்ம வந்து லைவாக காமிச்சிடலாம். எங்கள் கூடவே நீங்களும் பயணித்த மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும் உங்களுக்கு. அதுக்காக தான். சரி வாங்க, இன்றைக்கி என்னென்ன மெனுங்கிறத கண்டிப்பாக ஃபாஸ்ட்டாக பார்த்துடலாங்களா? காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து இட்லி முள்ளங்கி சட்னி, அது சாதத்துக்கும் ஆப்டாக இருக்கும் முள்ளங்கி சட்னி. அப்புறம் சாதம், வெஜிடபிள் சூப்பு சூப்பராக இருக்குங்க, இது கடைகளில் கிடைக்கிற மாதிரி. அப்புறம் அதுக்கு சைட் டிஷ் வந்து முள்ளங்கியும் நூக்கலும் உருளைக்கிழங்கும் மசாலா காரசாரமாக. இதுதான் நம்ம வீட்டில் லஞ்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட். உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எந்த இடத்த பார்க்கணுன்னு எனக்கு கமெண்ட்.